நாங்கள் திருப்பதி பக்கத்தில் மேட்டில் இருந்து பேசுகிறோம்.
அப்பப்போ மாமாவுக்கு ஒரே காமெடி. இங்கே டைம் வந்து இப்போ தான் வந்து நாலு மணியும் ஏழு மணி ஆக போகுது. ஏங்க நான் டைம் பார்க்க தெரியாதுங்க எனக்கு. ஜெஸ்ஸி சிஸ்டரா பிரதரா? சிஸ்டராக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், பிரதராக இருந்தால் நான் இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? பிரதரா சிஸ்டரா சொல்லுங்கள். துபாயில் எந்த தெரு நீங்கள்? துபாய் குறுக்கு தெருங்க, தெரியாத? விவேகானந்தா தெரு, துபாய் மெயின் ரோடு, துபாய் ஷார்ஜாவா? ஆமாம், ஷார்ஜா தான், ஷார்ஜா தான். ஓகே, லைக் போட்டு போகிறவங்களுக்கு பாய் பாய். கேர்ளா? ஓகே சிஸ்டர், அப்போ நோ ப்ராப்ளம். நம்ம சென்னை தான். டீ டைம், எஸ் ஆமாம், நான் டீ டைம் தான் குடிக்க போகிறேன். வாங்க டீ குடிக்கலாம், டீ டைம். முத்து யார்ப்பா அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துலேருந்து வருகிறேன். யார் அது? யார் அது?
தெரியாது.
தெரி ம் ஹிட்லரா?
அவர் தான் ஹிட்லரு. ம்
ஹிட்லரா?
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுனால ஹிட்லர் தான் வருவாங்க, வேறு யார் வருவாங்க? நெக்ஸ்ட்டு சுமி
ம்
நேரம் போகணுமா?
ம் ஆமாம், tea time. Yes Kamal, this Kamal வருவார் டாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலேருந்து. டாடி
அவர் வந்து என்ன பண்ண போறாரு? அவர் டேட் ஆஃப் பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
யாருது?
கமல்து
அப்படி யார் சொன்னா?
ஃபோட்டோவிலே கேளு.
போட்டோல கேட்கவா?
ம்
ஹாய் ராஜ். ஏன் தம்பி போறீங்க? அப்படிலாம் சொல்லக்கூடாது. சரிப்பா கௌதம். சரியா சாரியா? அது எப்படி புரிஞ்சுதுன்னு தெரியல. லைஃப் கோச்சிக்கப்படாது. யோ வாயா, எங்கய்யா போற? அஜய் டீ டைம் குசும்புக்காரா வந்துட்டேன்ல, டீ டைம் வந்துட்டேன்ல, வரேன்னு சொல்லு, வந்துட்டேன்னு சொல்லு. அப்படி ஹாய்.
மறுக்கா மறுக்கா நம்ம தான். என்ன இந்த பக்கம் நாங்களும் வருவோம்ல.
டீ மட்டும் கொடுக்க மாட்டேன்பா யாருக்கும். ஏன்னா நான் ரொம்ப கஞ்ச பிசினாரி.
டைம் டிராவல் செய்து இங்கு மாட்டிக்கொண்டேன். கொண்டே கொண்டே கொண்டான் கொண்டானா?
நான் நான் சொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கும்போது அவர் பிறந்திருப்பார்.
ஓ டைம். யார் அது?
டைம் ட்ராவல் வாங்கிக்கணும்.
ஆ, ஆ, ஆ. மகி இன்னொரு லைவ் போயிட்டு வந்துடுறேன். சும்மா உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இது ஒரு குத்தமா?
பாருங்க பாருங்க, பார்த்துட்டீங்களா? தெரிகிறதா?
நன்றாகவே தெரிகிறது. వద్దు, ఇక్కడ అన్ని తెలుస్తుంది. నీ బట్టలు బాగుంది, ఇక్కడ కూర్చుకోయ్యా రాయే. వద్దా
டீ குடிக்கிற வேலை இருக்கு. சீ சீக்கா போட்டு மிளகா பொடி போட்டு முடிஞ்சிச்சு.
పాపాయ్?
உப்பு போட்டேன் போட்டேன்
జింజర్ గార్లిక్ పేస్ట్ అంతే, కరివేపాకు అంతే.
போட்டேன்.
யோ மகி, என்னையா நீ என்னைய விட ஸ்பீடாக இருக்க? நான் துபாயில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேசுகிறேன். ஆமாம், டீ டைம். பிக் பாஸ் வாயா வாப்பா.
என்ன?
யார் அது? எந்த லைவ் போனாலும் நீ தான் முன்னாடி நிற்கிற. நீங்களாம் ஒரு கேங்கா இருக்கீங்களா? யாரு டைம்? டீ டைம். யாரு இது? நம்ம பயலா? நம்ம விருமாண்டி பெத்த மகனா? இல்லை அப்படியே டாடி. யார் அது? மகி நண்பா. ஏ ஹாய் முனிராஜ். நான் பர்மா இருக்கேன். ஓ, நீங்கள் பர்மால இருக்கீங்க.